ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சுடோக்குன்ற கேமு எப்படி விளையாடுறதுன்றது பார்க்க போகிறோம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேமு. விளையாட விளையாட உங்களுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும் இது நிறைய விளையாடணும்னு. சுடோக்குன்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி விளையாடுறதுன்றது தெரிஞ்சுக்கலாம். சுடோக்கு போர்டு இப்படி தான் இருக்கும். ஓகே, இந்த சுடோக்கு போர்டில் முதல்ல ஒம்பது பிளாக், இதுதான் ஒரு பிளாக், இது ஒரு பிளாக். இந்த டார்க் ப்ளூ லைன் போட்டிருக்குல்ல, அதில் ஒம்பது செல் இருக்கு. இது ஒரு பிளாக், இது ரெண்டாவது பிளாக், இது மூணு, இது நாலு, இது அஞ்சு, ஆறு, இது ஏழாவது பிளாக், இது எட்டாவது பிளாக், இது ஒம்போதாவது பிளாக். மொத்தம் ஒம்பது பிளாக்ஸ் இருக்கு. அடுத்தது ஒவ்வொரு பிளாக்லேயும் செல்லு இருக்கு பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, ஒம்பது செல் இருக்கு. ஓகேவா? ஒவ்வொரு பிளாக்லேயும். அப்புறம் ஒம்பது ரோ. சினிமா தேட்டரில் ரோ எப்படி இருக்கும்? இப்படி நீள நீளமாக இருக்கும்ல, நீளமாக ஒரு ரோ. இது ஃபஸ்ட்டு ரோ, இது ரெண்டாவது ரோ, இது மூணாவது ரோ, இது நாலாவது ரோ, இது அஞ்சாவது ரோ, இது ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது ரோ. காலம்னா அகல வாக்கில் பார்க்கணும். இது ஃபஸ்ட்டு காலம், இது இது மொத்தமும் இது மொத்தமும் ஒரு காலம், இது ரெண்டாவது காலம், கீழே மேலேருந்து கீழே, இது மூணாவது காலம், இது நாலாவது காலம், இது அஞ்சு, இது ஆறு, இது ஏழு, எட்டு, ஒம்பது காலம். ஒவ்வொரு காலத்துலேயும் ஒம்பது ஒம்பது செல் இருக்குது. ஒவ்வொரு ரோலையும் ஒம்பது ஒம்பது செல்லு. இதுதான் செல்லு. ஓகேவா? ஒம்பது செல்லு ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒரு ரோல மொத்தம் ஒம்பது ரோஸ், ஒம்பது காலம், ஒம்பது பிளாக். ஒவ்வொரு பிளாக்லேயும் ஒம்பது செல்லு. இப்போ நீங்கள் இந்த சுடோக்கு கேமில் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஒம்பது நம்பர், ஒன்று ரெண்டு மூணு நாலுன்ற நம்பர், இந்த ஒம்பது நம்பர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது நம்பர். இந்த ஒம்பது நம்பரையும் ஒவ்வொரு பிளாக்லேயும் ஃபிலப் பண்ணணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒம்பது, இங்கேயும் ஒம்பது நம்பர், இங்கேயும் ஒம்பது நம்பர். ஸோ ஒவ்வொரு பிளாக்லேயும் இந்த ஒம்பது நம்பர் ஒரு தடவை தான் போடணும். இப்போது இங்கே ஒன்று போட்டேன்னா இங்கே ஒன்று வராது. ஒரு பிளாக்ல ஒன்று ஒரு வாட்டி தான் வரணும். புரியுதா?
இதில் என்ன இருக்குது? இவை ஒவ்வொன்றுத்துலேயும் ஒன்று ரெண்டு மூணுன்னு ஃபில்அப் பண்ண போகிறேன். இது ஒரு கேமான்னு நீங்கள் கேட்கலாம். கேமில் சேலஞ்சே என்ன தெரியுமா? இப்போ நீங்கள் ஃபில்அப் பண்ணும்போது இந்த ஒரு ரோல ஒன்றுன்ற நம்பர் ஒரு இடத்துல தான் வரணும். இந்த ஒன்றுன்ற நம்பர் இந்த காலம் ஃபுல்லும் ஒரு இடத்துல தான் வரணும். ஒன்றுன்ற நம்பர் ஒரு பிளாக்கில் ஒரு இடத்துல தான் வரணும். அப்போது இங்கே ஒன்று போட்டுட்டு இந்த பிளாக்லேயும் ஒன்று இங்கே போட்டுட்டு இந்த பிளாக்லேயும் ஒன்று போட்டோம்னா தப்பு, வரக்கூடாது. புரியுதா? அதாவது இன்னொன்று கிளியராக சொல்கிறேன்னா, இப்போ ரேண்டமாக இங்கே ஒரு மூணுன்னு போடுறேன்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த பிளாக் ஃபுல்லுமே ஒரு மூணு தான் இருக்கணும். அப்புறம் இந்த ரோ ஃபுல்லுமே மூணு வரவே கூடாது வேற எங்கேயும். இந்த காலம் ஃபுல்லுமே இந்த காலம் ஃபுல்லுமே மூணு இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கணும். வேற எந்த எந்த பாக்ஸ், எந்த செல்லு, இது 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 இந்த இது இது இங்கே எங்கேயுமே மூணு வரக்கூடாது. இங்கே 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 மூணு வரக்கூடாது. புரியுதா? அப்போ எப்படி இந்த ஒம்பது நம்பரையும் ஒவ்வொரு பிளாக்லேயும் ஃபில்அப் பண்ணுறது? இந்த மாதிரி எம்டி சுடோக்கு உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, பயப்படாதீங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதாவது அவங்களே முதல்ல நம்பரை ஃபில்அப் பண்ணி வச்சுருப்பாங்க. எங்கெல்லாம் நம்பர் இல்லையோ அந்த இடத்த, எங்கெல்லாம் ஃபில்அப் ஆகாமல் இருக்கோ அந்த இடத்த நீங்கள் நிரப்பணும், ஃபில்அப் பண்ணணும். இல்லாத நம்பரை ஃபில்அப் பண்ணணும். அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த பிளாக் எடுத்துக்கோங்களேன், ஃபஸ்ட்டு பிளாக்கு, இதில் ஆல்ரெடி நம்பர் இருக்குது, இந்த ரெண்டு இடம்தான் ஃபில்அப் ஆகலை. அப்போ இல்லாத நம்பர் என்ன? இதில் ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, மூணு இல்லை, நாலு அஞ்சு ஆறு இல்லை, ஏழு எட்டு ஒம்பது இருக்குது. அப்போ மூணு இல்லை ஆறு இல்லை இந்த ஃபஸ்ட்டு பிளாக்கில், கரெக்டா? அப்போ நான் இங்கே மூணு இங்கே ஆறு அப்படி ரேண்டமாக போடக்கூடாது. ஏன்? இங்கே மூணு போட்டால் அதே காலத்தில் இன்னொரு மூணு இருக்கே, இங்கேயும் மூணு இருக்கு, இங்கேயும் மூணு இருக்கே. ஒரு காலத்தில் மூணு ரெண்டு வாட்டி வரக்கூடாது தானே? அப்போ கனாபினான்னு போட்டால் எல்லாமே தப்பாயிரும். அப்போ அதற்கு ஒரு ட்ரிக்கு யூஸ் பண்ணணும். என்ன ட்ரிக்கு? இப்போ உங்களுக்கு அந்த ட்ரிக்கை சொல்லி தரணும்னா, ஓகேவா, ஒரு நிமிஷம் இதை அழிச்சிடுறேன். இந்த ட்ரிக்கு சொல்லி தரத்துக்கு முன்னால் உங்களுக்கு ஒரு சில டேர்ம்ஸ் சொல்கிறேன். அப்படி போட்டிங்கன்னா ஈஸியாக ஃபாஸ்ட்டாக போடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் என்ன எடுக்க போகிறேன்னா, இந்த மொதல் பிளாக்கு ஆர்டர்லியாக ஒவ்வொன்றா நம்ம ஃபில்அப் பண்ணோம். இப்போ இந்த பிளாக்கு மொதல் பிளாக்கு, இது ரெண்டாவது பிளாக்கு, இது மூணாவது பிளாக்கு. இதை மட்டும் முதல்ல ஃபில்அப் பண்ணலாம். எப்படி ஃபில்அப் பண்ணணும்னா ஒவ்வொன்றா போவோம், ஒன் டூ த்ரீ ஃபோர்னே போவோம். இப்போது இங்கே ஒன்று மொதல் பிளாக்ல இருக்குது. எங்கே இருக்குன்னா பாட்டமில் இருக்குது. இந்த மூணு ரோ இருக்குல்ல, இந்த ரோக்கு பேர், இந்த மொத்த ஹோல் ரோவுமே இது வந்து டாப் ரோ. இந்த ரோ மொத்தமே இது வரைக்கும் bottom row, sorry middle row, இது மிடில் இருக்கு. ஓகேவா? இது வந்து பாட்டம் ரோ. அந்த மாதிரி அடுத்த மூணு பிளாக்குக்கு இது டாப் ரோ, இது மிடில் ரோ, இது பாட்டம் ரோ. அடுத்த மூணு பிளாக்குக்கு இது டாப் ரோ, இது மிடில் ரோ, இது பாட்டம் ரோ. இதை வச்சுட்டு தான் நம்ம விளையாட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பிளாக்கில் ஒன்று பாட்டம் ரோவில் இருக்குது. இதுதான் பாட்டம் ரோ. மொத்தம் மூணு ரோ தான் ஒவ்வொரு பிளாக்லேயும். ஃபஸ்ட் ரோ வந்து டாப் ரோ, இது மிடில் ரோ, இது டாப் ரோ, இது மிடில் ரோ, இது பாட்டம் ரோ. புரியுதா? சரி, இப்போ ஒன்று இங்கே பாட்டம் ரோவில் இருக்குது, இங்கே ஒன்று மிடில் ரோவில் இருக்குது, இங்கே ஒன்று டாப் ரோவில் இருக்குது. சரியா போச்சா? Top row, middle row, bottom row மூணுத்தையும் கவர் பண்ணணும். புரியுதா? ஒவ்வொரு நம்பரும். இப்போ ரெண்டு எடுத்துப்போம். ரெண்டு பாட்டமில் இருக்குது, இங்கே ரெண்டு மிடில் இருக்குது, இங்கே ரெண்டு டாப்பில் இருக்குது. மூணு இடத்துலையும் ஃபில்அப் ஆயிடுச்சு. ஓகேவா? அடுத்தது மூணாம் நம்பர் எடுப்போம். இப்போ மூணாம் நம்பர் இங்கே எங்கே இருக்குது? பாட்டமில் இருக்குது, இங்கே மிடில் இருக்குது. அப்போது சாரி டாப்பில் இருக்குது. இது டாப்பில் இருக்குது, இது டாப்பில் இருக்குது, இது பாட்டமில் இருக்குது. அப்போ இங்கே மிடில் தான் வரணும். அப்போ மிடில்னா இங்கே மிடில், இதுவும் மிடில், இதுவும் மிடில். அப்போ த்ரீ இங்கேயும் வரலாம், இங்கேயும் வரலாம். சின்னதாக போட்டுக்கிறேன். இப்போ இங்கே த்ரீ போட்டேன்னா இதே காலம் ஃபஸ்ட்டு காலமில் இங்கேயும் த்ரீ வருது. அப்போது இந்த த்ரீ வரத்துக்கு சான்ஸ் இல்லை, இதை அடிச்சிருவோம். இந்த த்ரீயை பெருசாக போட்டுப்போம், ஏன்னா இங்கே ஒரு இடம்தான் வர முடியும். இதை அழிச்சிருவோம், இங்கே பெருசாக போட்டுப்போம். அப்போது எப்படி போடணும்? இதை மூணுன்றதை பெருசாக போட்டுப்போம். அடுத்தது நாலாம் நம்பர். இப்போ நாலு டாப் ரோவில் இருக்கீங்க, இங்கே மிடில் ரோவில் இருக்குது. அப்போ இங்கே பாட்டமில் தான் வரணும். பாட்டம்ன்றது இந்த இங்கே இங்கே வரலாம் நாலு, இல்லைன்னா இங்கே வரலாம். இங்கே நாலு வர முடியுமா? இங்கே நாலு வர முடியுமா? இங்கே நாலு, அதே காலத்தில் நாலு இருக்குது. அப்போ இங்கே வர முடியாது. அப்போ நாலு இங்கே தான் வரணும். அடுத்தது அஞ்சு. அஞ்சு இங்கே வந்து பாட்டமில் இருக்குது, இங்கே அஞ்சு மிடில் இருக்குது. அப்போ இங்கே அஞ்சு டாப்பில் தான் வரணும். இந்த ஒரு இடம் தான் காலி, அதனால் அஞ்சு இங்கே போட்டாச்சு. அடுத்தது ஆறு. ஆறு எங்கேயுமே இல்லை, இங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை. ஆனால் இப்போது இந்த இடம் எப்படி இருக்குது? இதில் ஃபஸ்ட்டு பிளாக் எடுத்து பாருங்களேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறுக்கு மட்டும்தான் பிளேஸ் காலி, ஒரு இடம்தான் காலி. அப்போ ஆறு இங்கே தான் வரணும். இந்த ரெண்டாவது பிளாக்கில் இந்த ஒரு இடம்தான் காலி, ஆறு மட்டும்தான் இல்லை. அப்போ ஆறு இங்கே வரணும். இப்போ இந்த இதில் ஆறு எங்கே வரணும்? இப்போ ஆறு ஃபஸ்ட்டு பிளாக்கில் ஆறு மிடில் இருக்குது, ஆறு மிடில் இருக்குது. இங்கே ஆறு வந்து பாட்டமில் இருக்குது. அப்போ இங்கே ஆறு டாப்பில் வரணும். அப்போ ஆறு இங்கே தான் வரணும். இப்போ ஏழு எடுத்துப்போம். ஏழு மூணு இடத்துல ஃபிலப் ஆயிருக்கு, எட்டு மூணு இடத்துலையும் இருக்குது, ஒம்பது மட்டும்தான் இல்லை, இங்கே ஒம்பது போட்டுரும். இதே மாதிரி தான் அடுத்த மூணு பிளாக் எடுத்து வெ விளையாடணும். இப்போ அடுத்த மூணு பிளாக்கை வேறு கலரில் போடுறேன். இது இந்த மூணு பிளாக், இந்த மூணு பிளாக். அதே மாதிரி ஒவ்வொரு நம்பராக எடுத்து டெஸ்ட் பண்ணணும். இப்போது ஒன்று ஒரு இடத்துல தான் இருக்குது, இங்கேயும் ஒன்று இல்லை, இங்கேயும் ஒன்று இல்லை. ரெண்டு இருந்தால் தான் மூணாவது இடம் ஃபில்லப் பண்ணுறது ஈஸி. ரெண்டு ரெண்டு இருக்கணும் ஒவ்வொரு. இப்போ ரெண்டாம் நம்பர் எடுத்துப்போமே. இங்கே ரெண்டு பாட்டமில் இருக்குது, இங்கே ரெண்டு டாப்பில் இருக்குது, இங்கே ரெண்டு மிடில் இருக்குது. மூணு இடமே ஃபில்லப் ஆயிடுச்சு. மூணு எடுப்போம். மூணு டாப்பில் இருக்குது, இங்கே மூணு மிடில் இருக்குது. அப்போ இங்கே மூணு பாட்டமில் தான் வரணும், ஒரு இடம் தான் காலி. அப்போ இங்கே மூணு போட்டுக்கணும். நாலு இங்கே டாப்பில் இருக்குது, இங்கே மிடில் இருக்குது. அப்போ இங்கே பாட்டமில் தான் வரணும். பாட்டமில் ஒரு இடம் தான் காலி. அப்போ நாலு இங்கே வந்துடணும். அடுத்தது அஞ்சு எடுப்போம். அஞ்சு இங்கே டாப்பில் இருக்குது, இந்த இடத்துல பாட்டமில் இருக்குது. அப்போ இங்கே அஞ்சு மிடில் இங்கே வரணும், இல்லைன்னா இங்கே வரணும். இதே லைனில் அஞ்சு வே இதே மேலேயும் கீழேயும் பாருங்கள். மேலே பார்த்தா அஞ்சு இங்கே இருக்கா? அப்போ இங்கே அஞ்சு வராது. அப்போ அஞ்சு இங்கே மட்டும்தான் வரும். கரெக்டா? அடுத்தது ஆறு. ஆறு இங்கே கீழே இருக்குது, இது மிடில் இருக்குது. அப்போ ஆறு டாப்பில் தான் வரணும். அப்போ ஆறு இங்கே தான் வர முடியும். ஏழு இங்கே பாட்டமில் இருக்குது, இங்கே ஏழு டாப்பில் இருக்குது. அப்போ ஏழு மிடில் தான் வரணும், இங்கே தான் வர முடியும். எட்டு இங்கே டாப்பில் இருக்குது, இங்கே மிடில் பாட்டமில் இருக்குது எட்டு. அப்போது இங்கே எட்டு மிடில் தான் வரணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த ரெண்டாவது பிளாக்கில் எந்த நம்பர் இல்லை, ஒன்று தான் இல்லை, மீதி எல்லாம் இருக்குது. அப்போது ஒரு இடம் தான் காலி, ஒன்று போட்டுடலாம். இங்கே ஒன்று மட்டும்தான் இல்லை, எல்லா நம்பர் இருக்குது, ஒரு இடம் தான் காலி, அப்போ ஒன்று இங்கே போட்டுருவோம். இதே மாதிரி தான் மூணாவது பிளேஸ்லேயும் போடணும். இப்போ மூணாவது செட் ஆஃப் பிளாக் எடுப்போமா? இந்த பிளாக்கு க்ரீன் கலரில் இந்த மூணு பிளாக்லேயும் ஒன்று ரெண்டு மூணு வரிசையாக பார்த்து தான் போடணும். டாப்பில் இருக்கா, மிடில் இருந்தால் பாட்டமில் போட்டுடணும், மிடில் பாட்டமில் இருந்தால் டாப்பில் போட்டுடணும் போட்டுடணும் பிளாக்ல. ஓகேவா? இப்போ பாருங்கள், இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே டாப்பில் இருக்குது, இங்கே பாட்டமில் இருக்குது. அப்போ இங்கே மிடில் தான் இருக்கணும், ஒரு இடம்தான் காலி, அப்போ அங்கே வந்துடும் ஒன்று. ரெண்டு, இப்போ ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரு ஃபஸ்ட்டு பிளாக்கில் மேலே இருக்குது, டாப்பில் இருக்குது, இங்கே பாட்டமில் இருக்குது. அப்போது இங்கே மிடில் தான் வரணும், மிடில் ஒரு இடம் தான் காலி, அப்போ டூ இங்கே வரணும். த்ரீ எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு பிளாக்கில் த்ரீ மிடில் இருக்குது, இங்கே த்ரீ பாட்டமில் இருக்குது. அப்போ இங்கே த்ரீ டாப்பில் தான் வரணும். இங்கே ஒரு இடம் காலி டாப்பு, இங்கே ஒரு இடம் காலி டாப்பு. இப்போ இங்கே த்ரீ வர முடியுமா? இங்கே த்ரீ வராது, ஃபஸ்ட்டு இதில் வராது, ஏன்னா அதே லைனில் மேலே த்ரீ இருக்குது பாருங்கள். அப்போது இங்கே வராது த்ரீ, அப்போது த்ரீ இங்கே மட்டும்தான் வரும். அப்புறம் ஃபோர், ஃபோர் இங்கே மிடில் இருக்குது, இங்கே ஃபோரு டாப்பில் இருக்குது, இங்கே பாட்டமில் இருக்குது. ஃபோர் நாலு இடம் ஃபிலப் ஆயிடுச்சு. அஞ்சு, அஞ்சு பாட்டமில் இருக்குது, இங்கே அஞ்சு ஒரு இடம்தான் காலி, அப்போ அஞ்சு இங்கே தான் இருந்தாகணும், which is top. அப்போ டாப்பில் இருக்குன்னா இங்கே மிடில் தான் வரணும் அஞ்சு. ஒன்று இங்கே வரணும், இல்லைன்னா இங்கே வரணும். இதே லைனில் பார்த்தீங்கன்னா அஞ்சு இருக்குது ஆல்ரெடி, இந்த லைனில் அஞ்சு இருக்குது. அப்போது இங்கே வராது, அப்போது இங்கே மட்டும்தான் அஞ்சு வர முடியும். அடுத்தது ஆறு, ஆறு இங்கே வந்து டாப்பில் இருக்குது, இங்கே ஆறு வந்து மிடில் இருக்குது. அப்போ இங்கே ஆறு பாட்டமில் தான் வரணும், இங்கே தான் ஒரு இடம்தான் காலி ஆறு. ஏழு இங்கே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏழு டாப்பில் இருக்குது, இங்கே ஏழு மிடில் இருக்குது. அப்போ ஏழு பாட்டமில் தான் வரணும், இங்கே இல்லைன்னா இங்கே தான் வரணும். எதே லைனில் பாருங்கள், இங்கே ஏழு இருக்கா, அப்போ இங்கே வராது ஏழு, அப்போ ஏழு இங்கே தான் வரணும். அப்போது ஒன்றுலேருந்து ஏ எட்டு வரைக்கும் போட்டாச்சு, ஒரே ஒரு செல்லு தான் காலி, அது ஒம்பது.
இதில் எல்லாம் ஃபில்அப் ஆயிடுச்சு. இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒம்பது இருக்குது. எட்டு தான் இல்லை, எட்டு இங்கே போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ ஒவ்வொரு ரோவாகவும் ஒவ்வொரு காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஒரு வாட்டி தான் வந்திருக்கும். அப்போ ஈஸியாக ஃபில்அப் பண்ணிட்டோமா? சுடோக்கு ப சால்வ் பண்ணிட்டோமா? இது ஃபஸ்ட்டு லெவல் சுடோக்கு. இன்னும் போக போக அவங்க கொடுக்குற நம்பர் கம்மி கம்மியாக இருக்கும். நீங்கள் தான் ஃபில்அப் பண்ணணும். அப்புறம் நிறைய ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணணும். இது ஒரு ட்ரிக்கு தான். இந்த ஒரு ட்ரிக்குக்கு இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்னொரு வீடியோவில் இன்னொரு ட்ரிக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? புரியுதா? இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? விளையாடலாமா இன்னும் நிறையா?